Welcome back to my channel. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய மிக்சர் செய்ய போகிறோம்.
ஆமாவா?
அதுக்கு வந்து நம்ம கடல மாவு வந்து ஒரு கால் கிலோ எடுத்துக்கணும். அதை ஒரு பெ பெரிய பவுலில் கொட்டிக்கலாம். ஒரு சிட்டிகை சோடா மாவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம திட்டமாக அதை பிசைஞ்சிக்கலாம்.
வசதியாகுமா?
இந்த கடல மாவு பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அந்த முறுக்கு குழாயில் தான் அந்த மிச்சர் போகிற அந்த தகடு வச்சு தான் நம்ம வந்து மிச்சர் பிழிய போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடுச்சுன்னா அப்புறமா ஒன்றுமே செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பதத்துக்கு கொஞ்சம் மீடியமாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத தண்ணியாகவும் இல்லாத மீடியமாக பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம முறுக்கு சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாவை வந்து நல்லா திட்டமான லெவலில் பிசைஞ்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்க பார்க்கலாம். ஒரு நம்ம மாவை பிசைஞ்சு ரெடியாக வச்சிட்டோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு அதில் வந்து நம்ம ஒரு லிட்ரு கோல்டு வின்னர் எண்ணெயை ஊற்றிட்டோம். அது சூடாயின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து முறுக்கு எப்படி பிழியுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த முறுக்கு பிழிகிற அச்சு பாருங்கள், இது மிக்சர் அச்சு. இதில் நம்ம பிழிஞ்சோம்னா தான் நம்மளுக்கு மிக்சர் வந்து அந்த அளவு நல்லா வரும். இந்த முச்ச மிக்சர் அச்சில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் மாவு அங்கங்கே ஒட்டாது. பாருங்கள், இதாங்க மிக்சர் அச்சு. நம்ம முறுக்கு சுடுறோம் பார்த்தீங்களா, அதிலே வந்து ரொம்ப சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அது மிக்சர் அச்சு. அந்த மிக்சர் அச்சில் வந்து நம்ம அந்த கடல மாவு உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாவை அதில் போட்டு நம்ம வந்து பிழியிறோம். டைரெக்டாக ஆயிலே பிழியலாம். ஆயிலே நம்ம பிழிஞ்சலாம். இந்த மாதிரி மெலிசு மெலிசாக நம்மளுக்கு மிக்சர் அழகாக கிடைக்கும்.
பாருங்க, மிக்சர் நம்ம பிழியிறோம். எவ்வளோ அழகாக நூல் நூலாக எப்படி வருது பாருங்கள். அந்த வீடியோவில் நல்லா தெரியும் எப்படி வருது பாருங்கள். இது வந்து மாவு கொஞ்சம் நம்ம மிக்சர் ஆச்சியில் அழுத்தும் போது வந்து கொஞ்சம் அழுத்தணும், அழுத்தமாக கொடுக்கணும். அழுத்தமாக கொடுத்தா தான் நம்மளுக்கு அது வரும். பாருங்கள், மிக்சர் நம்ம வந்து நம்ம டேரெக்டாக எண்ணெயிலே பிழிஞ்சிட்டோம். இப்போ அது நல்லா வந்து நம்மளுக்கு வெந்துன்னு இருக்குது. நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அந்த மிக்சரை நம்ம நம்ம வந்து பாருங்கள், நம்ம வந்து இது வந்து அந்த ப்ளைனாக கடல மாவை நம்ம வந்து பிசைஞ்சு நம்ம ப்ளைனாக இது பண்ணோம் தேவை. இப்போ நம்மளுக்கு மிக்சர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கலராக வேணும்னா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலர் வேணும்னா அந்த கடல மாவில் வந்து கொஞ்சம் மஞ்சாத்தூள் மஞ்சாத்தூள் கொஞ்சமாக தண்ணியில் ஊற்றி நம்ம கரைச்சி நம்ம இந்த மாவுலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணினா நம்மளுக்கு வந்து எல்லோ கலர் வந்துடும். கலர் பவுட்ரு வேணும்னா லைட்டாக போட்டு பிசைஞ்சிங்க எல்லோ கலரு. இல்லை எல்லோ கலரு நம்ம கலர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ப்ளைனாகவும் சுடலாம். அதை விட நம்மளுக்கு வந்து மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ரொம்ப நல்லது, அது மருத்துவ குணம் கொண்டது. நம்ம கலர் யூஸ் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு கலர் வேணும்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்க, நம்மளுக்கு எல்லோ கலர் தானாக வரும். பாருங்க, இது நம்ம கலர் இல்லாத நம்ம போட்டுக்கிறோம், வந்துருக்குது. நம்மளுக்கு கலர் வேணும்னா மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுங்கள், அதுவே நம்மளுக்கு எல்லோ கலர் வரும். சப்போஸ் கலர் வேணுன்றவங்க வந்து colour powder yellow colour colour powder use பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது மிக்சர் வந்து நல்லா அதை நம்ம பிழிஞ்சு விட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா வெந்துட்டு தான் நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், செகண்ட் ரவுண்டும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கிறோம். நம்மளுக்கு வந்து அந்த மெலிஸ் அச்சு அந்த முறுக்குன்றதுனால வந்து ஈஸியாக வெந்துடும். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சிரும், கசப்பாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வேக வச்சுக்கணும். பாருங்கள், நம்ம வந்து செகண்ட் செகண்ட் ரவுண்ட் வந்து முறுக்கு அச்சில் போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தூள் போட்டு பிசைஞ்ச மாவு. இது வந்து நம்மளுக்கு ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லோ கலர் வந்துடும். கலர் பவுட்ரு வேணும்னா கலர் பவுட்ரு யூஸ் பண்ணிங்க. கலர் பவுட்ரு வேணான்றவங்க வந்து மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிங்க. அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. இது நம்ம ஆயிலில் நம்ம பிழியும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கலர் வந்துடும், உடம்புக்கும் நல்லது. பாருங்கள், எல்லோ கலர் நம்ம போட்டோங்களா, மாவில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள், நம்ம கலருக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்தோம். மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம இப்போ ஆயிலில் பிழிஞ்சு வரோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எல்லோ கலர் நமக்கு வந்துடும். கடல மாவு, நம்ம கடல மாவில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு அரிசி மாவு நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அரிசி மாவு சேர்க்கலாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம கால் கிலோ கடல மாவு எடுத்துக்கிறோம், அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து கலர் பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ணல. நம்ம வந்து நேச்சுரலாக வந்து மஞ்சள் தூள் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அது பாருங்கள், கலர் என்ன லுக்காக எல்லோ கலர் வந்துருக்குது பாருங்கள். ஒரு ஈடு வந்து ஒயிட் கலர் ப்ளைனாக போட்டுட்டோம். இது வந்து ஒயிட் கலர் ப்ளைனாக போட்டுட்டோம். இது வந்து மஞ்சள் தூள் சேர்த்து வந்து நம்ம இது நல்லா கலர் வந்துக்குதுங்க. இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லோ கலர் பவுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா அது அவ்வளோ நல்லதில்லை.
அப்புறம் கீழே இருக்கிறது ப்ளைனு, மேலே இருக்கிறது வந்து மஞ்சள் தூள் போட்டது. அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து மிக்சர் வந்து கலவை நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரு ஈடு ப்ளைனாக போட்டோம், ஒரு ஈடு மஞ்சள் தூள் போட்டு போட்டோம். நம்மளுக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டுமே நல்லா கிறிஸ்பியாக வந்து வந்துருக்குங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம பிழிஞ்சு விட்டோம் இருக்கிற மாவெல்லாம். நம்ம வந்து இப்போ பேக்கரி ஸ்டைலில் நம்ம வந்து மிக்சர் செஞ்சுக்கிறோம். நம்ம பேக்கரியில் கடைங்களில் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த மிக்சரை தான் நம்ம வீட்லேயே ஓனாக எப்படி ஈஸியாக எளிமையாக டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்யறதுன்னு நம்ம செஞ்சுன்னுக்கிறோம். நம்ம எப்படி எப்படி ஃபாலோ பண்ணி செய்கிறோமோ அதே அளவோடு அந்த பொருளுங்களை நீங்களே வீட்டில் செஞ்சீங்கன்னா அதே சுவையில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் போகும்போது ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சிங்கன்னா நம்மளுக்கு நம்ம வீட்லேயே நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். பாருங்கள், கால் கிலோ மாவில் எவ்வளோ துண்டு வந்துருக்குது பாருங்கள். நல்லா பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்டிலே செய்யலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து க பச்சை கலக்காய் பருப்புங்க. கலக்காய் பருப்பு கலக்காய் பருப்பு வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம். கலக்காய் பருப்பு கலக்காய் பருப்பு நம்ம எண்ணெயில் தாங்க வறுத்து சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து முறுமுறுன்னு இருக்கும். இந்த மிக்சரில் நம்ம கலக்கணும்ல. இது பிளைனுன்னு பார்த்தா இதை வந்து நம்ம வந்து ஓம் பொடி மிக்சர்னு சொல்லுவாங்க. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டா ஓம் பொடி மிக்சரு. இதில் நம்ம சில பொருட்களை சேர்த்தா தான் அது மிக்சர். பாருங்க, கடலக்காய் பருப்பை நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க, அதை நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை உடச்சக்கடலை அதையும் நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணி சேர்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். அப்படியே போட்டிங்கன்னா சீக்கிரமாக நமுத்து மாதிரி ஆகிடும்.
பாருங்க, கடலையே நம்மளுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. அதையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, பூண்டு ஒரு நாலு பூண்டு நல்லா இடித்து நம்ம ஆயிலில் சேர்த்துக்கணும். பூண்டை வந்து தோலோடு தோலை எடுத்துட்டு இடிக்கூடாது, தோலோடு நம்ம இடித்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம இடித்த பூண்டை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். பாருங்க, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்து சுத்தமாக தண்ணியில் கழுவி பாருங்க, கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஆயிலில் போட்டு அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்க, அதையும் கருவேப்பிலையும் ஃப்ரை ஆகிடுச்சு, அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கடல மாவு வந்து கொஞ்சம் சோடா மாவு போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து கொஞ்சம் மஞ்சாத்தூள் சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சோம். பிசைஞ்சு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அதுக்கு தேவை அதெல்லாம் கூட சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா கடலக்காப்பருப்பு, கடலை, இடித்த பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மிக்சர் பார்த்திங்கன்னா தனியாக நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் இது வந்து ஓம் பொடின்னு சொல்லுவாங்க. இதுவும் பேக்கரியில் கிடைக்கும். இதாக கூட இந்த கலவைங்க எல்லாத்தையும் சேர்த்தா தான் மிக்சர் மிக்ஸ் மிக்ஸ் ஆகுதுல்ல, அதான் மிக்சர். பாருங்கள், இது இதை நம்ம வந்து நம்ம தூளாக நறுக்கணும். அந்த முறுக்கு மாதிரி அந்த சின்ன அச்சில் போட்டு எடுத்தோம்ல, அது எல்லாத்தையும் வந்து நம்ம தூளாக தூள் பண்ணிக்கணும். ம் இப்போ தெரிஞ்சு பாருங்கள், ஓம் பொடி இதுதாங்க ஓம் பொடி. நம்ம இதாக கூட தேவைன்றவங்க வந்து நம்ம வந்து பாதாம் வறுத்து சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அடிஷ்னல். அதெல்லாம் முந்திரி பருப்பு, பாதாம் இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா அவுள் சொல்லுவாங்க. அவுளும் நம்ம வறுத்து அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கார்ன் சொல்லுவாங்க. கார்ன் வாங்கிட்டு வந்து அதையும் ஃப்ரை பண்ணி இதாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்குது இதை பாருங்கள், இந்த ஓம் பொடியில் வந்து நம்ம எல்லா ஒவ்வொரு வறுத்த ஒரு ஒரு பொருளையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, கடலப்பருப்பு. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம குலுக்குனா அது ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் ஆகிடும் மொத்தமே. நமக்கு காரம் தேவைப்படும். காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகாய்த்தூள் லேசாக அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் சேர்த்து குளிக்கலாம். கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கொஞ்சம் நம்மளுக்கு பத்தாது. உப்பு கொஞ்சம் பத்தலை, லேசாக உப்பு தூவிக்குங்க. ஏன்னா கடலப்பருப்பு கடலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம்ல. இதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து இதையும் நம்ம நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைனாக இருந்தால் ஓம் பொடி, இது எல்லா வறுத்த பொருளையும் சேர்த்தா மிக்சரு நல்லா பாருங்க. பாருங்கள், பேக்கரி ஸ்டைலில் அல்டிமேட்டான சூப்பரான சுவையான மிக்சர் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சது, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இதை நம்ம வந்து காசு கொடுத்து கடையில் வாங்காத வீட்லேயே எளிமையாக செஞ்சிட்டோம். இதை நம்ம எப்படி நம்ம செஞ்சோமோ அந்த அளவோடு அந்த பொருளுங்களை போட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரியில் மிக்சர் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே வீட்டில் செஞ்சு சுவையாக சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். இந்த பொருளுங்களை போட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான மிக்சர் தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மிக்சரை வந்து குழந்தைங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். குழந்தைங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். எப்படி எப்படி எப்படிங்க இருக்குது மிக்சரு?
வேற லெவல், வேற லெவல்.
பாருங்க, எனக்கு தெரிஞ்சு எந்த குழந்தையும் பொய் சொல்லாது. குழந்தைங்க சாப்பிட்டு வேறு லெவலுன்றாங்க.
கால் மாட்டிக்கல.
இட இடைவிடாத மழை வேறு வெளியே பெஞ்சுனுக்குது. அந்த மழைக்கு இதமாக தான் இந்த மிக்சர் செஞ்சோம்.
இந்த மழைக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு.
நன்றிங்க.